அண்மை செய்தி, வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகும் மோன்தா புயல் ஆந்திர மாநில மசூலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகே மோன்தா புயல் கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகும் மோன்தா புயல் அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீவிர புயலாக வலுவடையும். தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த மூன்று மணி நேரத்தில் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. புயல் சின்னமானது அந்தமானின் போர்ட் பிளேருக்கு மேற்கு தென்மேற்கில் நானூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கு திசையில் தொள்ளாயிரத்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். வங்கக்கடல்ல நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது கடந்த மூன்று மணி நேரத்தில் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருகிறது. நாம் முன் குறிப்பிட்டிருந்தபடியே ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்திற்கும் மசூலிப்பட்டினத்திற்கும் இடையே இருபத்தி எட்டாம் தேதி இரவு அல்லது மாலை வேளையில புயல் என்பது தீவிர புயலாக கரையை கடக்கும் என்றும், கரையை கடக்கும் பொழுது அதிகபட்சமாக மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புயல் உருவாக வேண்டும் என்றால் நான்கு படிநிலையை கடக்க வேண்டும். இந்த நிலையில மூன்றாவது படிநிலை, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையில் இருக்கிறது. நாளை காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இருபத்தி ஏழாம் தேதி புயலாக வலுப்பெற்று இருபத்தி எட்டாம் தேதி தீவிர புயலாக கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பாத்தீங்கன்னா எங்க இருக்கு பாத்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இருந்து தென்கிழக்கு திசையில சுமார் தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கு திசையில சுமார் தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருப்பதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இந்த மூன்று மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திராவில புயல் கரையை கடக்க போது ஏன் சென்னையில மழை பெய்யும்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய புயலோடைய சுற்றுப்புறம் என்பது பாத்தீங்கன்னா வட தமிழ்நாட்டை ஒற்றி நகர்வதன் காரணமாகவே இந்த மாவட்டங்கள்ல காற்று அதாவது காற்று திரள் என்பது அதிகமாக இருந்து இந்த மூன்று மாவட்டங்கள்ல மழையுடைய அளவை அதிகமாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஆந்திர மாநிலத்தின் இந்த கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக விசாகப்பட்டினம் உள்ளிட்ட அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த புயல் என்பது ஆந்திர மாநிலத்தின் விசாகப்பட்டினம் மசூலிப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என்று ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.